கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இப்பொழுதும் நாம் வேதத்தை தியானிக்கும் முன்பு சிறிய ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்துடன் உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. நீர் ஒருவரே பெரியவர், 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 பெரியவர் தகப்பனே. இல்லாதவைகளையும் இருக்கிறவை போல அழைக்கிற உன்னதமான தேவகுமாரன் ராஜா அப்பா, எங்கள் வாயிலே வார்த்தையை வைக்கிறீர், உம்முடைய கரத்தின் நிழலிலே நீர் மறைக்கிறீர் அப்பா. நாங்கள் பேச வேண்டிய வார்த்தையை போதித்து நடத்துகிற தேவன் அப்பா. உன் கண்மேல் கண் வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன், நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு போதித்து நடத்துவேன் என்று சொன்னீர் தகப்பனே. இப்பொழுதும் நாங்கள் நடக்க வேண்டிய வழியை எங்களுக்கு போதித்து நடத்துகிற தகப்பன் நீரப்பா. ஒரு நல்ல தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு அப்பா நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கிறது போல அப்பா என் அன்பு தகப்பன் உம்முடைய வார்த்தைகள் எங்களுக்கு ஈவுகள் அப்பா. கிஃப்ட் ராஜா, உம்முடைய வார்த்தை கிஃப்ட் கர்த்தாவே, உம்முடைய வார்த்தை செயலாக மாறுகிறது என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஐயா. எங்களோடு பேசும், என்னோடு பேசும், என்னை மறைத்து நீர் வெளிப்படும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமேன். இப்பொழுது நாம் தியானிக்கிற வேத வசனம் நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பது. நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பது எடுத்துக்கொள்வோம். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பதுல இருபத்தி ஐந்தாம் வசனம். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பது இருபத்தி அஞ்சு. மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும், கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான். பிரதர், இதுல இந்த சைடு வாங்க, இதுல வைங்க. ஆ நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பது இருபத்தி அஞ்சு. இந்த வசனம் படிக்கும் பொழுது நமக்கு தெரிஞ்சிருச்சு இல்லையா? மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வரவழைக்கும், கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவான். இந்த வசனத்தை படிக்கும் பொழுதே நமக்கு ஒரு காரியம் நல்லா தெரியுது, மனுஷனுக்கு நம்ம பயப்படக்கூடாது. மனுஷனுக்கு பயப்படக்கூடாதுன்னு உடனே இதை வந்து நம்ம பிள்ளைகள் எப்படி எடுத்துக்குவாங்கன்னா, யாருக்கும் பயப்படக்கூடாது, அடுத்த வாரம் ஸ்கூலு டீச்சருக்கெல்லாம் பயப்படக்கூடாது, டீச்சர் சொல்லுவாங்க புக்குக்கெல்லாம் அட்டை போட்டு எடுத்துன்னு வாங்கன்னு. ஆ ஆண்டவர் சொன்னார்ல, மனுஷனுக்கு பயப்படாதன்னாருல்ல.
மனுஷனுக்கு பயப்படாதுன்னா அப்ப டீச்சரும் மனுஷங்க தானே, அவங்க சொன்னா நம்ம செய்யணுமா? அட்டை போட்டு எடுத்துன்னு வரணும், லேபிள் ஒட்டி அட்டி எடுத்துன்னு வரணும், அவங்க சொன்ன வார்த்தைக்கெல்லாம் நம்ம கீழ்ப்படி வேணாம், பயப்படக்கூடாது அப்படின்னு நம்ம என்ன பண்ணுவோம்? டீச்சருக்கு பயப்பட மாட்டோம். நீங்க நீங்க நாலு பேரும் டீச்சருக்கு கண்டிப்பா பயப்படுவீங்க. ஜஃப்ரின் ஜருணும் ஷேரன் ஷெக்கினாவும் டீச்சரை பயப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வேதத்தை தியானிக்கிறவங்களுடைய பிள்ளைகளும் கண்டிப்பா டீச்சருக்கு பயப்படுவாங்க. ஆனா அநேக பிள்ளைகள் டீச்சருக்கு பயப்பட மாட்டாங்க.
டீச்சருக்கு பயப்படாத நிறைய பிள்ளைகள் இருக்கிறாங்க, சரிங்களா? அவங்க அடிச்சாலும் சரி திட்டாலும் சரி எதுக்குமே பயப்படவே மாட்டேன். அவங்க என்ன சொல்றது? சில பேர் இந்த வசனத்தை கூட எடுத்து என்ன பண்றாங்க, அவங்களுக்கு ஏற்றது போல பேசிக்கிறாங்க. மனுஷனுக்கு பயப்பட பயம் கண்ணி வர வைக்குங்க. நான் யாருக்கும் பயப்பட மாட்டேங்க. அதாவது ஆண்டவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, சில காரியங்கள், என்னது சில காரியங்கள், எல்லா காரியங்கள் கிடையாது, ஒரு சில காரியங்கள் இருக்கும். அதாவது கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை மனுஷனுக்கு கொடுத்துட்டு மனுஷனுக்கு பயப்படுவாங்க. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். நேற்றைய தினத்துல வந்து ஒரு சகோதரி, எங்க உறவுகள் சகோதரிகள்ல ஒரு சகோதரி, அந்த சகோதரி இடத்துல கர்த்தர் வந்து பேசுறதுக்கு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்துறாரு. அப்ப நான் அந்த சகோதரி இடத்துல சொல்றேன், நீங்களும் சொல்றீங்க ஏசப்பா விசுவாசிக்கிறேன் விசுவாசிக்கிறேன்னு. ஒரு எனக்கு தெரிஞ்ச நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு ப ஒரு ஏழு எட்டு வருஷமாவே அவங்க சொல்றாங்க ஏசப்பா விசுவாசிக்கிறேன்னு. எட்டு மாசம் சொன்னாலே பெரிய விஷயம். ஏழு எட்டு வருஷமா சொல்றாங்கன்னா பாத்துக்கோங்களேன். எனக்கு ஏசப்பாவை பிடிக்கும், ஏசப்பாவை விசுவாசிக்கிறேன், ஏசப்பா தான் நன்மை செய்யறாரு. ரொம்ப உடல்நிலை சரியில்லாத அவங்களுடைய மகளுக்கு ரொம்ப உடல்நிலை சரியில்லைன்னா பார்த்தீங்கன்னா ஹார்ட்லேயே வந்து அவங்க அந்த குழந்தைக்கு ப்ராப்ளம் சொன்னாங்க குழந்தையில. அப்படிப்பட்ட குழந்தைய கர்த்தர் வளர செய்து திருமணமாக செய்து அந்த குழந்தைக்கு குழந்தை பிறக்காத சூழ்நிலை பல வருஷம், அந்த குழந்தைக்கும் குழந்தை பிறக்க செய்து இதெல்லாம் அந்த அம்மா பார்க்குறாங்க. அப்போ ஆண்டவர் செய்த நன்மை எவ்வளோ, அதாவது இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை அந்த அவங்களுக்கு செஞ்சிருக்கிறாரு. அதை எல்லாத்தையும் அவங்க அனுபவித்து கொண்டு பல வருஷங்களா சொல்ற ஒரு காரியம், ஏசப்பா எனக்கு அநேக நன்மை செய்யறாரு. சரிம்மா நீங்க ஏசப்பாவை ஏத்துக்கோங்கன்னு நான் இப்ப இல்ல, அவங்க கிட்ட இருந்து ஏழு வருஷம் முன்னாடி நான் என்ன பண்ணேன் சொல்லி அவங்க ஜெபிக்கலாம் கூட செஞ்சோம். ஆனா அவங்க சொல்ற காரியம் ஏசப்பா ஏத்துக்கணும் தான்மா, எனக்கு ஏத்துக்கணும் ஆசையா தான் இருக்கு. ஆனா ஆனானாவே என்ன விஷயம்னா அங்க ஒரு மனுஷனுக்கு அவங்க பயப்படுறாங்கன்னு அர்த்தம். ஆனா என் மகளுக்கு நான் பயப்படுறேன். ஏன் பயப்படுறீங்க? என் மகளுக்கு, உங்க மகளுக்கு பயப்படுறதுக்கு என்ன இருக்கு? உங்க மகளுக்காக தானே நீங்க ஆண்டவர் ஏத்துக்க போறீங்க, உங்க மகளுக்கு தானே கர்த்தர் நன்மை செய்தாரு. உங்க மக அதாவது சொன்னேன், மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வரவைக்கும். கண்ணினா என்ன உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றோம் பாருங்களேன். ஒரு வேடன் ஒரு வேடன் நல்லா என்ன பண்ணுவான், நெல்லை எடுத்து அள்ளி தூவுவான். அந்த புறாவோ இல்ல குருவிகளோ என்ன நினைக்கும்னா, ஆஹ் நமக்கு வந்து உணவு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நெல்லை எடுக்கிறதுக்கு பறந்து வந்து அந்த நெல்லை எடுக்க பார்க்கும். அப்ப அந்த அந்த வேடன் கொடுக்கிற அந்த உணவு எப்படிப்பட்டதுன்னா அவங்களுக்கு கண்ணியா இருக்குது.
கரெக்டுங்களா? அந்த வேடன் கொடுக்கிற உணவு அவங்களுக்கு எப்படி இருக்கு? ஏன்னா அவன் வந்து அன்புடன் கூட உணவு ப பரிமாறல, அன்புடன் கூட உணவு பரிமாறல. ஆஹா, இவங்க வந்து வலையில என்ன பண்ணுவாங்க, மாட்டுவாங்க, நம்ம வந்து சாகடிச்சு போட்டுடலாம், அந்த குருவியை நம்ம என்ன பண்ணலாம், சாகடிச்சு போட்டு சாப்பிட்டுடலாம். அவங்க உணவு கொடுக்கல, அந்த குருவியையே உணவாக்கிடலாம் சொல்லி வேடன் வைக்கிறது தான் கண்ணி. அவங்க கொடுக்கிற உணவு எப்படிப்பட்டது? கண்ணி போன்றது. பாருங்களேன், இப்போ அவங்க மகளுக்கு பயப்படுறாங்கன்னா அவங்களை குறித்து மட்டும் இல்லை, சாதாரணமா நிறைய பேர் செய்யற தவறு என்னன்னா, கர்த்தருக்கு செய்ய வேண்டிய கனத்தை நான் மற மறுப்பதற்கு மனுஷங்க வந்து என்ன பண்றாங்க, அங்க முன்னாடி நிக்கிறாங்க. கரெக்டுங்களா? அப்ப அந்த மனுஷன் எப்படிப்பட்டவனாக நமக்கு இருக்கிறாங்க, வேடனை போல. அது கண்ணியாக மாறிவிடுது. என்னவா மாறிடுது? கண்ணியாக மாறிடுது. அந்த குருவி எப்படி அகப்படுதோ அது போல அகப்பட வேண்டியதா இருக்கும். அதுதான் நான் அவங்களுக்கு சொன்னேன், இல்லம்மா நீங்க கண்டிப்பா ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளணும், நீங்க இப்படி இருக்கக்கூடாது. இந்த பொல்லாங்கு நிறைந்த உலகத்துல உங்களை பாதுகாக்கிறது அந்த ரட்சிப்பு தான். நீங்க ரட்சிக்கப்படணுன்றதுக்காக தான் ஆண்டவர் இவ்வளோ நாள் உங்களுக்கு விட்டு வச்சிருக்கிறாரு. நீங்க வந்து கண்டிப்பா ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளுங்க, உங்களுக்கு ஒரு நன்மை நடக்கும். நீங்க ஞா- அதாவது நீங்க ரட்சிக்கப்பட்டுட்டீங்க. ரட்சிப்புனா என்ன? இயேசுதான் உண்மையுள்ள தேவன்னு நீங்க அறிந்து கொண்டீங்க, கர்த்தரிடத்துல நன்மையும் பெறுறீங்க. அப்ப ஞானஸ்தானம் எடுப்பதற்கு என்ன தடமா? நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. உங்க மகளுக்காக நீங்க பயப்படாதீங்க. உங்க மகளிடத்துல பேசுங்க, அவங்க ஏ- ஏற்றுக்கொள்வாங்க. அப்ப அவங்க சொன்ன, நீங்க ஞானஸ்தானம் எடுக்கும் பொழுது, விசுவாசித்து ஞானஸ்தானம் எடுக்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு அநேக நன்மைகளை செய்வார் அப்படின்னு நான் சொன்னேன். இப்ப பாத்தீங்கன்னா ஷேரன் கூட இந்த ஞாயிற்றுக்கிழமை அவங்க இயேசு கிறிஸ்துவ சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொண்டாங்க, ஞானஸ்தானம் எடுத்தாங்க. பாஸ்டர் பொண்ணா இருந்தா கூட அவங்களுக்கு என்ன வேணும்? ரட்சிப்பு வேணும். ஆ பாஸ்டர் பொண்ணு தானம்மா, அதனால நீ பரலோகத்துக்கு வந்துரு அப்படி கூட்டின்னு போவாரா? இல்ல. பாஸ்டர் பொண்ணா இருந்தாலும் ரட்சிப்பு என்றது அவசியமாக இருக்குது. சரிங்களா? நம்ம ஏன் துரிதமா ஞானஸ்தானம் எடுக்கணும்னா, அந்த பொல்லாங்க பிசாசு என்ன பண்ணுவானா, ஞானஸ்தானம் எடுக்க விடாதபடிக்கு தடை கொண்டு வருவான். அதாவது ஏதாவது ஒரு பலவீனத்தை கொடுத்து, இல்லை ஏதாவது ஒரு காரியத்தை காட்டி, ஏதாவது ஒண்ணு நடுவுல நல்லவன் மாதிரி பேசி என்ன பண்ணுவான், ஞானஸ்தானம் எடுப்பதற்கு தடையை கொண்டு வந்துட்டே இருப்பான். விசுவாசிக்கிற பொழுது ஞானஸ்தானம் எடுக்க தடை என்ன? உடனே இருக்கு, தண்ணி இருக்கு, உடனே ஞானஸ்தானம் எடு.
கரெக்டுங்களா? உடனே தண்ணி இருக்கு, உடனே என்ன பண்ணு, ஞானஸ்தானம் எடு. பிலிப்பு என்ன பண்ணான்? அப்படிதான் போயிட்டு ஆவியானவர் உதவிடுன்னு கூட அந்த எத்தியோப்பியா ராணி இதுல போயிட்டு ஒட்டி கொண்டான். கரெக்டுங்களா? என்ன பண்ணான்? ஏசாயா தீர்க்க தீர்க்க தரிசன புஸ்தகத்தை அவர் படிக்கும் பொழுதே இயேசுவை விசுவாசிக்க ஆரம்பித்தான். பிலிப்புவும் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் இயேசு கிறிஸ்து செய்த மகத்துவமான காரியங்களையும் விளக்கி காட்டினாரு. எவ்வளவு நேரம் ஆச்சு? எத்தனை வருஷம் ஆச்சு? உடனே என்ன பண்ணாரு? ஞானஸ்தானம் எடுத்தாரு. எடுத்தாரா இல்லையா? நம்மளும் அதெல்லாம் பண்ணிருப்போம், ஜெபிச்சுட்டு வரோங்க. இன்னும் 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 அப்படியே மனசுல அப்படியே ஆண்டவர் வந்து பேசணுங்க. இன்னும் ஆண்டவர் இன்னும் எப்படிங்க நேர்ல வந்து ஒருத்தர் ஒரு எனக்கு தெரிந்த ஒரு சகோதரர் ஞானஸ்தானம் எடுக்கவே மாட்டுறாரு. கேட்டா ஆண்டவரே வந்து பேசணுமா? ஆண்டவரே எப்படி வந்து பேசணும்? ஆண்டவர்னா ஸ்பெஷலா உங்களுக்கு ரூம் போட்டு பார்ட்டிலாம் வச்சு பா வாப்பா உக்காருப்பா நீ இன்னைக்கு ஞானஸ்தானம் எடுப்பான்னு பேசுவாரா? இப்படிதான் வேதத்தின் வழியா யாரோ ஒரு சகோதர சகோதரியின் வழியா பேசுவாரு. கரெக்டுங்களா? கர்த்தர் செய்த நன்மைகள் எனக்கு நன்மை நடந்தா நான் ஏற்றுக்கொள்றேன்றது என்னன்னா மூடத்தனமான வார்த்தை. இன்னைக்கு நம்ம உயிரோட இருக்கிறோம்ல, அதுவே நன்மை தான். இன்னைக்கு நம்ம உயிரோட இருக்கோமா இல்லையா? அதுவே நன்மை தான். ஏன்னா சண்டே சண்டே மார்னிங் நினைக்கிறேன், சண்டேவா இந்த இந்த வா இந்த வாரம் தான் மார்னிங் அதிகாலை நேரத்துல என்ன ஆச்சுன்னா ஆறுநூத்தி எழுபது பேர் அப்படியே தூங்கும் போதே செத்து போயிட்டாங்க. அந்த நைஜீரியா அந்த ஆப்பிரிக்கா சைட்ல தூங்கும் போதே ஆறுநூத்தி எழுபது பேர் செத்து போனாங்களாம். அவங்க சும்மா ஆறுநூத்தி எழுபது பேர் சொல்றாங்க, அதிகமா இருப்பாங்களே தவிர கம்மியா இருக்க மாட்டாங்க. கரெக்டுங்களா? அப்ப நம்மளை காத்து இந்நாள் வரைக்கும் வாழ வச்சார்ல, நம்மளும் தான் நைட் தூங்குறோம், காலைல எழுந்தோமா இல்லையா? அப்ப இதுவே நன்மை இல்லையா? எவ்வளோ பேரு வேலைக்கு போறாங்க, வீட்டுக்கு திரும்ப வரமாட்டாங்க. நம் கர்த்தர் நம்மளை போக்கை வரத்தை பாதுகாத்தார் இல்லையா? அது நன்மை இல்லையா? இல்லைங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். நம்முடைய சரீரத்துல எவ்வளோ அவயங்கள் இருக்கு, இந்நாள் வரைக்கும் அதை அழகா ஃபங்க்ஷன் பண்ணி செயல்பட வைக்கிறாரே, அது நன்மை இல்லையா? கரெக்டுங்களா? இல்ல இந்த நன்மைகளுக்காவது கர்த்தரை ஏற்றுக்கொள்ளணும்ல. இதுக்கு மேல நன்மை என்ன வேணும்? இதுக்கு மேல நன்மை கர்த்தர் வந்து பரத்திலிருந்து கொடுக்கிற தேவனாதான் இருக்கிறாரு. நமக்கு எதுவுமே இல்லைன்னு அவர் சொல்லவே மாட்டுறாரு. நான் அவரை நம்பி வந்த நாள் முதற்கொண்டு இந்நாள் வரைக்கும் பார்க்கிறேன். நான் முடியாது முடியாது முடியாதுன்னு சொன்ன வார்த்தைகள் எவ்வளவோ, ஆனா என் பக்கத்துல நின்னு அவர் முடியும், உன்னால முடியாதுதான், என்னால முடியும், என்னை நம்பி செய், நான் காரியத்தை வாய்க்க செய்வேன்னு சொல்லி செய்த காரியம் ஆயிரம் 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 ஆயிரம். என் வாழ்க்கையில மட்டும் இல்ல, உங்க வாழ்க்கையில கூட செஞ்சிருப்பாரு. படிக்கிற பிள்ளைகள் உங்களுடைய படிப்புல கூட அவர் செஞ்சிருப்பாரு. கரெக்டுங்களா? அதை நம்ம மறுக்க முடியுமா? இல்லைங்க எனக்கு செய்யவே இல்லைங்க, எனக்கு ஏசப்பா எதுவுமே செய்யலைங்க அப்படின்னு சொல்றவன் பொய்யன். அந்த பொய்யன் கூட வாக்குவாத வாக்குவாதம் செய்ய நாங்க தயாராக இல்லை. சரிங்களா? ஆண்டவர் நன்மை செய்யலைன்னு சொல்றவங்க இந்த உலகத்திலே பெரிய பொய்யனா இருக்கிறாங்க. அந்த பொய்யன் கூட நாங்க வாக்குவாதமே செய்ய மாட்டோம். பாருங்களேன், ஞானஸ்தானம் ஞாயிற்றுக்கிழமை எடுத்தாங்க. எடுத்து திங்கள் செவ்வாய் புதன், நம்ப மாட்டீங்க, ஞாயிற்றுக்கிழமையில இருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டாருங்க ஆண்டவர். ஞாயிற்றுக்கிழமை ஞானஸ்தானம் எடுத்தாங்க. ஞாயிற்றுக்கிழமையில இருந்து என்ன பண்ணிட்டாரு ஆண்டவர்? நன்மைகளை வர கர்த்தர் உதவி செய்தார். ஏன்னா சபை கட்டும் பொழுது ஷேரனுடைய நகையெல்லாம் கூட வாங்கி தான் நம்ம ஷேரன் கிட்ட இருக்கிற நகையெல்லாம் கூட எடுத்து தான் நம்ம சபை கட்டுறதுக்கு இது பண்ணோம். ஆனா ஆண்டவர் அந்த நகை என்ற காரியங்களை கொடுத்தாரு. ஒரு குழந்தைங்களுக்கு என்ன தேவை? குழந்தைக்கு என்ன வேணும்? நகை இருக்கணும் ஆசைப்படுவாங்க, ட்ரெஸ் இருக்கணும் ஆசைப்படுவாங்க, வளையல், செயின், அழகழகா கிளிப்புங்க, இதெல்லாம் இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஆண்டவர் ஞாயிற்றுக்கிழமையில இருந்து நே புதன்கிழமை ஆண்டவர் என்ன பண்ணிட்டாரு? நிரப்பிட்டாரு. உன் பங்கு நிரம்பி வழியும், உன் சத்துருக்களுக்கு மத்தியிலே உன் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணி உன் பாத்திரத்தை நிரம்பி வழிய செய்வேன் என்ற வார்த்தையின்படி நிரம்ப செய்தார், நிரம்பி வழிய செய்தார். இவ்வளோ பெரிய பக்கெட்டு, அந்த பக்கெட் ஃபுல்லாவே வளையல், அந்த பக்கெட் ஃபுல்லாவே செயின், அவ என்னெல்லாம் ஆசைப்பட்டாலோ அது எல்லாமே கிடைச்சிருச்சு. ஏன்னா பாத்தீங்கன்னா அவ ஆசைப்பட்டான்றதை விட நான் கூட ஆசைப்படுவேன். எங்கேயாவது போனோம்னு வச்சுக்கோங்களேன், சில பேர் கலர் கலரா அழகா மணிலாம் போடும்போது நான் என்ன நினைப்பேன்னா, இது வந்து ஷேரன் போட்டா நல்லா இருக்கும்ல அப்படின்னு நினைப்பேன். ஆனா நான் வாங்கி தர மாட்டேன். என்னோட இது என்னன்னா, எதுக்கு தேவையில்லாம காசு வேஸ்ட் பண்ணணும், இந்த மணி, இந்த தே இந்த இதெல்லாம் பாத்தீங்கன்னா தேவையில்லாத திங்ஸ் அப்படின்னு நினைப்பேன் நான். ஒரு காசு வேஸ்ட் ஏன் பண்ணுவானே அப்படின்னு நான் வாங்கவே மாட்டேன். ஆனா ஆண்டவர் என்ன பண்ணாரு? எல்லாத்தையுமே வாங்கி கொடுத்துட்டாரு. இதுல முக்கியமானது என்னன்னா, ஒரு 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 மகன் இந்த விபிஎஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு மகன் என்ன பண்ணா, ரெண்டு ட்ரெஸ் போட்டுட்டு வந்தா. அவ ரெண்டு ட்ரெஸ் போடும்போது ரொம்ப அழகா இருந்தது. நானே அவங்க அம்மா கிட்ட விசாரிச்சேன், இந்த ட்ரெஸ் ரொம்ப சூப்பரா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு அப்படி சொல்லி நான் அந்த ரெண்டு ட்ரெஸ் என்ன பண்ண விசாரிச்சேன். நம்புவீங்களோ, கர்த்தர் எவ்வளோ நல்லவரு, அதே ரெண்டு ட்ரெஸ்ஸை எடுத்துன்னு வர செய்தார். ஒரு ஒரு சகோதரின் வழியா அதே ரெண்டு ட்ரெஸ் எடுத்துட்டு வர செய்தார். எனக்கு ஆச்சரியமா இருக்குது, நம்ம விசாரிச்சோமே இதே ட்ரெஸ்ஸு அதே கலரு, அது எப்படிங்க அவங்களுக்கு தெரியும் அதே கடையில.
கனிமாமா கொடுத்தாங்களே ட்ரெஸ்ஸு, அது அப்படியே அந்த முந்தன நாள் தான் நான் விசாரிச்சேன். ஆண்டவர் அப்படியே அதே கலர் அதே கலர் அதே ட்ரெஸ்ஸு அவங்க வாங்கினது போன வருஷத்துக்கு அது முந்தின வருஷம். நான் அவங்க கிட்ட கேட்டது இந்த விபிஎஸ் அப்ப ஆண்டவர் பாருங்களேன் எடுத்துட்டு வந்தாரு. எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியமா இருக்குது. நான் எப்பவுமே வந்து சில காரியங்களை விசாரிப்போம்ல, இது எங்கெங்க வாங்குனீங்க, இது எவ்வளோங்க ரேட்டு, நம்ம கேட்போம்ல. நம்ம எதுக்குன்னா சரி எப்பயாவது நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்றதுக்காக. ஆண்டவர் என்ன பண்ணாரு, அதை வந்து நிரம்ப செய்தார். எல்லா காரியமுமே ஒரு மகளுக்கு என்ன வேணுமோ அதை நிரம்ப செய்தார். இதை பார்த்துட்டு ஷெக்கினா சொல்றா, அம்மா நானும் ஞானஸ்தானம் எடுத்துடுறோம்மா. நான் சொன்னேன், இது எனக்கு வரோன்னு இருக்கா, ஞானஸ்தானம் எடுக்க கூடாதுடா, அதுக்காக தான் உனக்கு ஞானஸ்தானம் கொடுக்கலன்னு. ஏன்னா இது நமக்கு கிடைக்கும். கத்தரை தேடுறது வந்து எப்படின்னா, எனக்கு கத்தர் வந்து இதெல்லாம் கொடுப்பாருன்றது தேடுறதை விட அவருடைய அன்புக்காக தேடும் பொழுது எல்லாம் கூட கொடுக்கப்படும். கரெக்டுங்களா? ஆஹ் அவரை தேடினா இதெல்லாம் நமக்கு இதெல்லாம் வந்து கிடைக்கும், இது நம்ம ஞானஸ்தானம் எடுத்துக்கினா இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றது சொல்றவங்க வந்து அது நல்லது கிடையாது. அதுதான் வந்து ஒரு மெச்சூர்டு இல்லை. அவங்க வந்து இன்னும் குழந்தைகள் என்றது அவங்க வாயிலேயே காட்டுறாங்க. கரெக்டுங்களா? கர்த்தர் ரொம்ப நல்லவர், அவருடைய கிருபை மகா பெரியது. அழகா ஸ்தோத்திர கூட்டத்தை நடத்தி அவருடைய பங்கு பாத்திரத்தை நிரம்ப செய்தார். நான் மகளுக்கு மட்டும் சொல்ல வரல, நம்ம சபையில ஞானஸ்தானம் எடுத்தவங்க வாழ்க்கையிலெல்லாம் கர்த்தர் நிறைய காரியங்கள், அதாவது பரம்பரை சாபங்கள் எல்லாவற்றையுமே மாற்றினாரு இல்லையா பிரதர்? உங்க வாழ்க்கையிலே செய்தார் இல்லையா? இந்த பிரதர் கூட பாத்தீங்கன்னா ஞானஸ்தானம் எடுக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அண்ணன் வீடு அண்ணன் வீடுன்னு திருவள்ளூருக்கும் சென்னைக்கும் ஓடி ஓடி போவாரு. ஒரு நாள் கூட அவரால் தங்க முடியாது எங்கேயுமே. திருவள்ளூருக்கு வருவாரு, உடனே சென்னைக்கு போவாரு ட்ரெயின் ஏறி. கரெக்டா இல்லையா பிரதர்? சென்னையில இருந்து திருவள்ளூருக்கு வருவார். இப்படிதான் அவருடைய வாழ்க்கை இருந்தது. அவர் ஞானஸ்தானம் எடுத்த அந்த வாரத்திலேயே என்ன தெரியுமா சொல்ல ஆரம்பிச்சாங்க? மாதவன் பிரதர் வீடு, மாதவன் பிரதருடைய வீட்டு ஹவுஸ் ஓனர்னு அவருக்குன்னு ஒரு வீடு, அவர் வாழ்வதற்கு ஒரு வீடை கத்தர் கொடுத்தார். இந்நாள் வரைக்கும் கத்தர் போஷித்து அவரை நடத்தி கொண்டு வருகிறார். அலைந்து திரிவது இல்லை. உன்னுடைய அருவருப்புகளை உன்னிடத்திலிருந்து நீக்கி போட்டால் இனி நீ அலைந்து திரிவது இல்லை. மருத்துவமனைக்கு சென்று நீ அலைந்து திரிவது இல்லை. வீடு என்ன சொல்றது, இங்க பொண்ணு கிடைக்குமா அங்க பொண்ணு கிடைக்குமா அப்படின்னு பொண்ணுக்காக நீ அலைந்து திரிவது இல்லை. இங்க வேலை கிடைக்குமோ அங்க வேலை கிடைக்குமான்னு நீ இன்டர்வியூ இன்டர்வியூக்காக அலைந்து திரிவது இல்லை. இனி நீ அலைந்து திரிவது இல்லை. எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, இனி நீ அலைந்து திரிவது இல்லை அப்படின்னு வாக்குத்தத்தம் போடுவாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை இருக்கே, உன்னிடத்தில் இருக்கிற அருவருப்புகளை நீ நீக்கி போடு. எது அருவருப்பு?
மனுஷனுக்கு பயப்படாத. கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய காரியத்தையும் கனத்தையும் ஒரு மனுஷனுக்காக அதை நம்ம எடுக்கும் பொழுது அது நமக்கு கண்ணியா என்ன ஆகுது, மாறிடுது. பாருங்க, இந்த வசனத்தை அவர் நேற்றைய தினத்தில் புதன்கிழமையில என்கிட்ட சொல்லும் பொழுது கா நேற்று தினம் அதிகாலையில ஜெபிக்கிறோம், நேற்று ஸ்தோத்திர கூட்டம் நடத்துறோம் இல்லையா? அப்ப ஆண்டவர் என்கிட்ட சொல்றாரு, இந்த வசனத்தை என்கிட்ட சொல்றாரு. அதிகாலையில ஜெபிக்கும் பொழுது நான் ஸ்தோத்திர கூட்டத்துக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, என்னுடைய உறவினர்கள்லாம் வருவாங்க, இவ்வளோ பேருக்கு நம்ம செய்ய போறோம், எப்படி ஆண்டவரே அப்படின்னு நான் ஜெபிக்கும் பொழுது ஒரு மூணு மணி நாலு மணி இருக்கும், டைமிங் தெரியல, ஜெபிக்கிறோம். அப்ப ஆண்டவர் வந்து சொல்றாரு, மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வரவழைக்கும், கர்த்தரை நம்புகிறவனும் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவான், நீ மனுஷனுக்கு பயப்படாத அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. அந்த நேரத்துல நான் ஆண்டவர்கிட்ட சொன்னேன், உண்மையா ஆண்டவரே, நான் எந்த மனுஷனுக்கு பயப்பட மாட்டேன், ஒரு மனுஷனை பார்த்துட்டு உம்மை நான் துதிக்காம இருக்க மாட்டேன். எந்த மனுஷனாவது கிண்டல் பண்ணிக்கிட்டோம், எந்த மனுஷனாவது தப்பா நினைச்சுக்கிட்டோம், அதை குறிச்சு நான் கவலைப்பட மாட்டேன் ஆண்டவரே, உம்மை நான் எப்பொழுதும் போல என் கைகளை உயர்த்தி நான் துதிப்பேன். எந்த மனுஷன் இருந்தாலும் உம்மைக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை நான் கொடுக்காம இருக்க மாட்டேன் ஆண்டவரே. நான் அவர்கிட்ட சொல்லிட்டு தான் நேற்று தினத்துல நம்ம ஆராதனை நடத்தினோம். பாத்தீங்கன்னா அந்த ஆராதனையில ஏதாவது ஒரு குறைவு பாத்தீங்களா? இல்லவே இல்லை. நாம சபையில எப்படி ஆராதனை நடத்துவோமோ அதே மாதிரி ஆராதனை பாடல்களை பாடி சிலுவையை குறித்து தேவ செய்தியை எடுத்தோம். ஆ உறவுகள் வராங்களே, அவங்க ஹிந்து ஜனங்களாச்சே, அவங்க கேட்பாங்களோ கேட்க மாட்டாங்களோ, நம்மளை தப்பா நினைப்பாங்களோ, உக்கார வச்சு சந்தனம் பூசணுமா, புட்டு சுத்தணுமா, நான் வளையல போடணுமா, பூ பூ மாலை போடணுமா, அவங்களுக்காக எதையுமே நான் விட்டு கொடுக்கல. என் கர்த்தருக்கு தான் முதலிடம். என் கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை தான் நான் கொடுப்பேன். கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை தான் நான் கொடுப்பேன். என் கர்த்தருடைய வார்த்தைக்கு படி தான் நான் கீழ்ப்படிவேன்னு காரியத்தை நடப்பித்தோம். கர்த்தர் சொன்னார், உன்னை நான் உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன்னு சொல்லல, உன்னை நான் உயர்ந்த அடைக்கலத்துல தான் வச்சிருக்கிறேன்னாரு. ஹல்லேலூயா. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நேற்று தினத்துல அந்த சகோதரிடத்துல நான் சொன்னேன், சகோதரி நீங்க உங்க மகளுக்கு பயப்படாதீங்க, நீங்க கர்த்தரை ஏற்றுக்கொள்ளுங்க, கர்த்தர் உங்களை உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பார் அப்படின்னு. அதுக்கு அவங்க சொன்ன வார்த்தை, பாஸ்டர் என்ன பண்ணாரு, ஜெபிச்சாரு. அவங்க என்ன சொல்றது, அவங்களுடைய உடம்பெல்லாம் ஒரு மாதிரியாகி அவங்க அழுது கர்த்தருக்கு தன்னை ஒப்பு கொடுத்து சொன்ன வார்த்தை, நான் மட்டும் இல்லை சிஸ் இல்லம்மா, என் கணவரோடு வந்து ஞானஸ்தானம் எடுத்துக்கிறேன், என் கணவரையும் நான் கூட்டின்னு வரேன், என் கணவரிடத்துலையும் பேசு, என் கணவரும் குழந்தை மாதிரி, நானும் என் கணவரை ரெண்டா ரெண்டு பேருமாவே ஞானஸ்தானம் எடுத்துக்கிறோம் அப்படின்னு அவங்க என்ன பண்ணாங்க, தன்னை ஒப்பு கொடுத்து வாய் திறந்து சொல்லிட்டு போனாங்க. அப்ப ஆண்டவர் அந்த வார்த்தையை கேட்கிறார். நாங்க கேட்கிறோன்றதை விட கர்த்தர் கேட்கிறாரு. நாங்க கேட்டது அந்த ஒரு ஆத்துமா, ஆண்டவரும் அவங்க கணவரோடு கூட சேர்ந்து ரெண்டு ஆத்துமாவா கொடுக்க போறாரு. ஹல்லேலூயா.
நம்ம விசுவாசிப்போம். நாம விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்போம். நேற்று தினத்திலே வந்த எல்லா உறவினர்களும் இந்த ஜீசஸ் லவ்ஸ் ஆல் திருச்சபையிலே ஞானஸ்தானம் எடுக்கதா போறாங்க. அது தேவன் காரியங்களை வாய்க்கதான் செய்ய போறார். அவருடைய பலிபீடத்துல நின்னு சொன்ன வார்த்தையை அவர் கரத்துல செஞ்சு முடிப்பார். நமக்கு தேவையானது என்ன? ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணணும். அவங்க எந்த ஜாதியா இருக்கலாம், எந்த மதமா இருக்கலாம், என்ன மொழியா இருக்கலாம், நமக்கு தேவையானது என்ன? ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுவோம். எதற்காக? அவருடைய வருகையில நம்ம ஒரு கூட்ட ஜனத்தை கூட்டின்னு போகணும். அவருடைய வருகையில ஒரு கூட்ட ஜனத்தை நம்ம என்ன பண்ணணும்? அழைத்து கொண்டு போகணும். எல்லாருடைய ரட்சிப்புக்கும் நம்மளுடைய பங்கு ஒண்ணு இருக்கணும். அது என்னன்னா ஜபம். நம்ம ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் என்ன பண்ணுவாரு? அவங்கள எல்லாம் ரட்சிப்பார். நம்முடைய உறவுகள் இருக்காங்கல்ல, நம்முடைய நண்பர்கள் இருக்காங்கல்ல. இப்போ ஸ்கூல் போக போறீங்க, அடுத்த வாரம் ஸ்கூலா? ஸ்கூல்ல நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க, புதுசாக கூட ஃப்ரெண்ட்ஸுங்க வரலாம், இல்லை பழைய ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்கலாம், புது டீச்சருங்கெல்லாம் வரலாம். எல்லார்கிட்டையும் நீங்கள் என்ன பண்ணணும்? நான் கிறிஸ்துவல், எந்த காரியத்துக்காகவும் மனுஷனுக்கு பயப்பட மாட்டேன். டீச்சருக்கு பயப்படுவேன், ஸ்கூலுக்கு பயப்படுவேன், ஆனா சண்டே ஸ்கூலுக்கு வாங்கன்னா வரமாட்டேன், நான் கர்த்தருக்கு தான் கொடுப்பேன். சண்டே வந்து அது பண்றேன், இது பண்றேன், இந்த சர்டிஃபிகேட் தரேன், மெடலை தரேன், இந்த இந்த எக்ஸாம் எழுது, இந்த காம்படிஷன்ல கலந்துக்கோ அப்படிலாம் சொல்லுவாங்க. நம்ம என்ன சொல்லணும்? இல்லைங்க, ஒரு சர்டிஃபிகேட் இல்லை, நீங்க ஓராயிரம் சர்டிஃபிகேட் கொடுத்தாலும் சரி, ஓராயிரம் தங்க மெடலை கொடுத்தாலும் சரி, நான் கர்த்தருக்கு தான் முதலிட கொடுப்பேன்னு நீங்க என்ன பண்ணணும்? முடிவு பண்ணிடணும். நீங்க என்ன பண்ணிடணும்? முடிவு பண்ணிடணும். முடிவு பண்ணிட்டு தான் ஸ்கூல் உள்ளே கால் வைக்கணும். சரிங்களா? இந்த வருஷத்துல நீங்க என்ன பண்ணணும்? கேட்கணும், ஆண்டவரே இந்த வருஷத்துல எந்த ஞாயிற்றுக்கிழமையும் கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுக்காம இருக்கக்கூடாதப்பா. எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் கர்த்தருக்கு நான் கனத்தை கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம இல்லாம வாரத்துல ஒரு நாள் உபவாசம் இருந்து ஜெபிக்கிறதுக்கும் எனக்கு இன்னைக்கு கிருபை கொடுக்கணும் ஆண்டவரே. நிறைய ஹோம்ஒர்க்குனால உமக்கு கொடுக்க வேண்டிய அந்த ஜப நேரத்தை நான் கொடுக்காம இருந்துடக்கூடாது. ஏன்னா நீங்க மேல ஒரு படிப்புக்கு போறீங்கன்ற போது நிறைய போர்ஷன் கொடுப்பாங்கல்ல. போன வருஷம் மாதிரியா இந்த வருஷம் இருக்கும்? போன வருஷம் வரைக்கும் நீங்க பன்னெண்டு மணி வரைக்கும் ஹோம்ஒர்க் எழுதுனீங்கன்னா வர வருஷங்கள ஒரு மணி வரைக்கும் கூட நீங்க ஹோம்ஒர்க் எழுதலாம். அப்ப ஜெபிக்கிற நேரம் கம்மியாகும்ல. மார்ட்டின் லூத்தர்னு ஒருத்தர் இருந்தாருங்களாம். சிறு பிள்ளைகள் உங்ககிட்ட பேசுறதுக்கான காரணம் என்னன்னா கேட்பது தவறு இல்லை. மார்ட்டின் லூத்தர்னு ஒருத்தர் இருந்தாராம். அவருக்கு அதிகப்படியான வேலை இருக்குமா? என்னது அதிகப்படியான வேலை இருக்குமா? அவர் என்ன பண்ணுவாராம்? நமக்கு அதிகமா வேலை இருந்தா நம்ம என்ன பண்ணுவோம்?
இப்போ வேலையும் பண்ணணும், ஜெபிக்கவும் செய்யணும். நம்ம என்ன பண்ணுவோம்? முதல்ல சொல்லிடுவோம், ஆண்டவரே எனக்கு நிறைய வேலை இருக்கு, வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரீ ஆயிட்டு வந்து ஜெபிக்கிறோம்னு சொல்லுவோம். கரெக்டா இல்லையா? ஆனா அந்த மார்ட்டின் லூத்தர் என்ன பண்ணுவாராம், ஆண்டவரே எனக்கு அதிகப்படியான வேலை இருக்கு, நான் வந்து உங்க சமூகத்தை ஜெபிக்க வந்துடுறேன்னு வரான். ஏன்னா அவர் சொல்வாரா, ஒரு வேலையை நான் அஞ்சு மணி நேரம் செய்யறேன்னா நான் ஜெபிச்சுட்டு செஞ்சா அதை நான் அரை மணி நேரத்துல செஞ்சிருவேன். என்ன பண்ணிடுவேன்? அஞ்சு மணி நேரத்துல செய்ய வேண்டிய வேலையை நான் அரை மணி நேரத்துல செஞ்சு முடிச்சிடுவேன். அதுக்கு நான் என்ன பண்ண போறேன்? ஜெபம் பண்ண போறேன்னு வரான். இப்போ உனக்கு நிறைய படிக்கணுமா, நிறைய எழுதணுமா, நிறைய ப்ராஜெக்ட் பண்ணணுமா? அப்ப நீங்க என்ன பண்ணணும்? முதல்ல அதெல்லாம் பண்ண போயிடக்கூடாது. ஸ்கூலை விட்டு வந்த உடனே அம்மா ப்ராஜெக்ட் பண்றோமா, கத்திரிக்கோள் கொடுமா, டேப்பை கொடுமா, அதை கொடுமான்னு போயிடக்கூடாது. அம்மா எழுதணுமா, அம்மா எழுதணுமா, நாளைக்கு மாதிரி மிஸ் கேட்பாங்கம்மா, மிஸ் கேட்பாங்கன்னு எழுத போயிடக்கூடாது. முதல்ல ஜெபம் பண்ணுங்க. என்ன பண்ணுங்க? ஜெபம் பண்ணுங்க. அஞ்சு நிமிஷம் இல்லை, பத்து நிமிஷம் இல்லை, கால் மணி நேரம் இல்லை, ஒரு அரை மணி நேரமாவது என்ன பண்ணுங்க? ஒரு பாட்டு பாட எவ்வளவு நேரம் ஆகும்? டூ மினிட்ஸ் ஆகுமா? மூணு பாட்டு பாட எவ்வளவு நேரம் ஆகும்? கால் மணி நேரம் ஆகுமா? மூணு பாட்டு பாடுங்க. ஒரு அதிகாரம் படிக்க எவ்வளவு நேரம் ஆகும்? அஞ்சு நிமிஷம் ஆகுமா? அஞ்சு நிமிஷம் படிச்சுட்டு அஞ்சு நிமிஷம் கண்ணை மூடி என்னதான் ஏசப்பா சொன்னாருன்னு கேளுங்க. அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் என்ன பண்ணுங்க? ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸுக்காக, அம்மா அப்பாக்காக, உங்களுக்காக, எழுத போற ஹோம்ஒர்க்காக ஒரு பத்து நிமிஷமா ஜெபிங்க. இப்படி ஒரு அரை மணி நேரம் ஆகும். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்க என்ன பண்ணுங்க? ஆமா, ஹோம்ஒர்க்கை பண்ண ஆரம்பிங்க. உண்மையா சொல்றேன், பன்னெண்டு மணிக்கெல்லாம் ஹோம்ஒர்க் எழுத போக மாட்டீங்க. ஒன்பது மணிக்கே முடிச்சுட்டு தூங்கிடுவீங்க, சாப்பிட்டுட்டு தூங்கிடுவீங்க. கர்த்தர் செய்வார். தேவனால் எல்லாம் கூடும். சரிங்களா? மனுஷனாகிய நம்மால் கூடாதுதான், தேவனால் எல்லாம் கூடும். சரிங்களா? இதை நீங்க என்ன பண்ணுங்க, ரெகுலரா உங்க ப்ராசஸ்க்கு கொண்டு வரணும், டைம் டேபிள் மாதிரி கொண்டு வரணும். சரிங்களா? ஸ்கூலுக்கு போனீங்கன்னா தமிழ் சப்ஜெக்ட் நடத்தும் போது இங்கிலீஷ் சப்ஜெக்ட் நடத்துவாங்களா? இங்கிலீஷ் சப்ஜெக்ட் நடத்த வேண்டிய இடத்துல பிடி சார் உள்ள வந்து வா பாலா எல்லாம் சொல்லி கூப்பிடுவாரா? இங்கிலீஷ் டீச்சர் உதச்சே தள்ளிடுவாங்க. கரெக்டாங்க இல்லையா? பிடி டைம்ல பிடி ஆடணும், தமிழ் போர்ஷன்ல தமிழ் படிக்கணும். கரெக்டுங்களா? அப்ப ப்ரேயர் டைம்ல ப்ரேயர் தான் பண்ணணும். ப்ரேயர் டைமிங் ஒரு டைமிங் வைக்கணும். ஸ்கூலை விட்டு எத்தனை மணிக்கு வரீங்க? அஞ்சு மணிக்கு வரீங்கன்னா என்ன பண்ணுங்க, அஞ்சு டு ஆறு ப்ரேயர். இந்த டைமிங்ல ப்ரேயர் தான் நான் பண்ணுவேன். சரிங்களா? இதை நீங்க ரெகுலரா கொண்டு வாங்க. உண்மையா சொல்றேன், நீங்க தான் class first, school first, state first. ஓகேங்களா? சண்டே ஸ்கூல் அப்பா கரெக்டாக சண்டே ஸ்கூலுக்கு வரணும்.
எந்த காரணமுமே சொல்லக்கூடாது. இதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுங்க, ஜெபிக்கணும். ஏசப்பா ஸ்கூல் வந்து சண்டே ஸ்கூல் டைமுக்கு எதுவும் மாற்றிடக்கூடாது ஏசப்பா, அந்த டைமுக்கு எந்த ஒரு வேலையும் வந்துடக்கூடாது, எங்களுக்கு நீங்கள் தான் உதவி செய்யணும்னு இந்த ஒரு ஒரு வாரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், ஜெபிக்கணும். ஆறாம் தேதி தானே ஸ்கூலு, ஆறாம் தேதிக்காக நீங்கள் ஸ்கூல் போக போறீங்கன்னா இப்போத்துலேருந்து என்ன பண்ணுங்க, ஜெபிக்க ஆரம்பிச்சிருங்க. ஆண்டவரே ஸ்கூலுக்கு போகிற நேரத்தில் அதிகமான ஹோம்ஒர்க்கும் வந்துடக்கூடாது, அதிகமாக ஹோம்ஒர்க் வரதால நான் சண்டே ஸ்கூலுக்கு போகிறதே நிறுத்திடக்கூடாது, ஏசப்பா நீங்கள் தான் எனக்கு உதவி செய்யணும்னு இந்த ஆறு நாள் கண்டினியூவாக ஜெபம் பண்ணுங்க. சரிங்களா? நீங்கள் ஜெபிக்கிற ஜெபம் உங்களுக்கு ஜெயம். ஓகேவா? உங்களுக்கு புரியுதுங்களா? ஸ்தோத்திரம் ஏசப்பா, நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா வேதத்தின் ரகசியங்களை கற்றுக் கொடுத்தீர். அது மட்டும் அல்லாமல் அப்பா எங்களுக்கு ஒரு தகப்பனை போல புத்தி சொன்னீர் அப்பா. சிறு பிள்ளைகளுக்கு புத்தி சொன்னீர், எங்களுக்கு புத்தி சொன்னீர். எந்த மனுஷனுக்கும் நீ பயப்படாத, எனக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை, எனக்கு கொடுக்க வேண்டிய காரியங்களை ஒரு மனுஷனுக்காக நீ தடை பண்ணாத, அது உனக்கு கண்ணியாக வந்துவிடும். எந்த மனுஷனுக்கும் நீ பயந்து எனக்கு ஓ தகப்பனை கொடுக்க வேண்டிய கனத்தை நீ கொடுத்துடாம இருந்துடாத. ஓ தகப்பனே, நீர் எங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன், உன்னை நான் அடை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். மகளே, மகளே, மகனே, நீ உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவாய் என்று கர்த்தர் சொல்லுகிறீரப்பா. ஆண்டவரே, எங்களை உயர்ந்த இடத்துல உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்து நாங்கள் உயர்ந்திருக்கிறதை பார்த்து அப்பா பெருதம் பெருமிதம் கொள்ளுகிற தேவன் ஆண்டவரே, பெருமிதம் கொள்ளுகிற தேவன் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஒரு தகப்பனின் உள்ளம் கொண்ட என் இயேசு மகா ராஜாவுக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமென்.